VIVILIYAM அறிவோம் என்ற மாதா தொலைக்காட்சியின் செப்டம்பர் மாத சிந்தனையில் விடுதலை பயண நூலில் கடவுளின் பெயர்களாக தரப்பட்டிருக்கிற பெயர்கள், அது கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன, அதனுடைய பொருள் என்ன, அந்த விவிலிய பெயர் இன்று நம்முடைய வாழ்வுக்கு தரக்கூடிய வழிகாட்டுதல் என்ன, செய்தி என்ன என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய பயணத்தில் இன்று நாம் எடுத்துக்கொள்ளுகிற கடவுளுக்கான பெயர் யாவே நிசி. விடுதலை பயண நூல் 17ஆம் அதிகாரத்திலே இந்த பெயர் நமக்கு விவிலியத்திலே சொல்லப்படுகிறது. என்ன பின்னணியில் இந்த யாவே நிசி என்ற வார்த்தை தரப்படுகிறது என்பதை நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய அந்த பயணத்தில், விடுதலை பயணத்தில் அமலேக்கியரோடு அவர்கள் போராடி வெற்றி பெற்று தங்களுடைய பயணத்தை தொடர வேண்டி இருந்தது. 17ஆம் அதிகாரம் விடுதலை பயண நூலில் இது குறித்து நமக்கு எடுத்துச் சொல்கிறது. கடவுள் அந்த நாளிலே அந்த மக்களுக்காக அவரே போராடி அவர்களுக்கு வெற்றி கொடுத்ததை மோசே அங்கே நினைவு கூர்ந்து கடவுளுக்கு நன்றி செலுத்துகிற விதத்தில், கடவுளே நமக்கு வெற்றி கொடுத்தார், கடவுளே நமக்காக போராடினார், அந்த கடவுள் தொடர்ந்து நமக்காக போராடும் கடவுள், வெற்றி தரும் கடவுள் என்பதை அங்கே அந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்ல, அந்த போராட்டத்திற்கு பிறகு, போருக்கு பிறகு, வெற்றி பெற்ற பிறகு ஒரு பலிபீடம் கட்டி அந்த இடத்திலே ஒரு நினைவு தூணை நட்டு அங்கே அந்த பலிபீடத்திற்கு, அந்த நினைவு தூணுக்கு யாவே நிசி என்று பெயரிட்டார் என்று விடுதலை பயணம் எடுத்துச் சொல்கிறது. 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். மோசே பலிபீடம் ஒன்று கட்டி அதற்கு யாவே நிசி என்று பெயரிட்டு அழைத்தார். ஏனெனில் ஆண்டவரின் அரியணையை எதிர்த்து ஒரு கை ஓங்கியுள்ளது, இதனால் தலைமுறை தோறும் அமலேக்கியருடன் ஆண்டவர் போரிடுவார் என்று உரைத்தார் அவர் என்று இறை வார்த்தை சொல்லுகிறது. இந்த நிசி எனப்படக்கூடிய வார்த்தை நெஸ் சி என்று எபிரேயத்திலிருந்து நமக்கு கிடைக்கப்படுகிறது. நெஸ் எனப்படக்கூடிய வார்த்தை கொடியை குறித்து காட்டுகிறது. அது வெற்றியின் கொடி. அதே போல இந்த நெஸ் எனப்படக்கூடிய அந்த ஒருமை சொல் அந்த கொடி கம்பத்தையும் இங்கே நமக்கு எடுத்துச் சொல்கிறது. கொடி கம்பத்தை போரிடுகின்ற பொழுது அங்கே முன்னால் செல்லக்கூடியவன் அதை உயர்த்தி பிடித்து கொண்டு அதை தங்களுடைய அடையாளமாக காட்டக்கூடிய அந்த வரலாற்றினுடைய அடிப்படையிலே இங்கே கடவுளே நம்முடைய வெற்றி கொடி, கடவுளுடைய நம்முடைய வெற்றி கம்பம், அவரே நமக்காக போராடுகிறவர், அவரே நமக்கு வெற்றி தருகிறவர் என்பதை இங்கே மோசேயும் அங்கிருந்த மோசேயின் மக்கள் கூட்டமும் கடவுளை புகழ்ந்து பாடி இந்த பலிபீடத்தை எழுப்பி கடவுளை இந்த வார்த்தையால் அழைக்கின்றார்கள். அமலேக்கியரோடு போராடுகின்ற பொழுது இரண்டு விதமான ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகின்றது. யோசுவாவுடைய தலைமையிலே படை வீரர்கள் எல்லாம் சென்று அமலேக்கியரை எதிர்த்து போராடுகின்றார்கள். ஆனால் மோசே மலை மீது ஏறிச் சென்று தன்னுடைய கரங்களை கடவுளை நோக்கி உயர்த்தி அவர் வெற்றிக்காக, கடவுள் தர வேண்டிய அந்த போராட்டத்தின் மீது காண வேண்டிய வெற்றிக்காக அவர் மன்றாடுகின்றார். இப்படிப்பட்ட இரண்டும் இணைந்துதான் அங்கே அந்த நாளிலே யாவே கடவுளுடைய செயல்பாடாக வெற்றியை கொடுத்தது. மனித வல்லமை மட்டுமல்ல, மனித ஆற்றல் மட்டுமல்ல, இறைவனை நோக்கி கரங்களை உயர்த்தி மோசே மன்றாடியதும் அந்த வெற்றிக்கான காரணமாக அமைந்தது. இன்றும் இந்த யாவே நிசி எனப்படுகிற வார்த்தை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மேலான செய்தி என்ன? நமக்கும் இன்று வெற்றி கிடைக்கும். கடவுளை தேடுகின்ற பொழுது, கடவுளை நோக்கி நம்முடைய இதயத்தை எழுப்புகின்ற பொழுது, நம்பிக்கை உயர்த்துகின்ற பொழுது எந்த எதிரியிடமிருந்தும் கடவுள் நமக்கு வெற்றி கொடுப்பார். கடவுள் கொடுத்திருக்கிற ஆற்றலையும் கடவுள் கொடுத்திருக்கிற அருளையும் வைத்து நாமும் தீமைகளை எதிர்த்து போராடி வெற்றி பெற முடியும் என்பதைத்தான் யாவே நிசியாக இன்று நம் கடவுள் நம்மை வழிநடத்தவும் தீமைகளிலிருந்து நமக்கு விடுதலை தரவும் வெற்றி தரவும் நம்மை தேடி வருகிறார். அந்த கடவுளை நம்புவோம், இறைவார்த்தை அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.